வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. ஏன்னா நம்ம மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி ராசி பலன்கள் எல்லாமே போட்டுக்கிட்டு வர்றோம். அதே போல் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து நீங்கள் பயன்பெற்ற மாதிரி அவங்களையும் பயன்பெற செய்யுங்க. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய ராசி பலன்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லக்கண பலன்களையும் சேர்த்து பாருங்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சிம்ம ராசியாக இருக்கீங்க, ஒரு விருச்சக லக்கணமாக இருக்கீங்க அப்படின்னா சிம்ம ராசி பலன்களையும் பாருங்கள். அதே போல் விருச்சக ராசி பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழு பலன்களும் கிடைக்கக்கூடுங்க. அப்போது இந்த இரண்டு பலன்களையும், இந்த இரண்டு ராசி பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு 100% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதுமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. சிம்ம ராசியாக இருந்து சிம்ம ராசியோட பலன்களை மட்டும் பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் விருச்சக லக்கணமாக இருந்தீங்கன்னா விருச்சக லக்கணத்தோட பலன்களை பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ இந்த சிம்ம ராசியோட பலன்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடக்கும், இன்னொரு விஷயங்கள் நடக்காது. அதாவது விருச்சக ராசியோட பலன்களை நீங்கள் சேர்த்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதோட பலன்கள் ஒரு 50%, சிம்ம ராசியோட பலன்கள் ஒரு 50%. அப்போ இரண்டும் சேர்ந்து 50 50 பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு முழுவதும் கிடைக்கக்கூடுங்க. அப்போ இந்த இரண்டு பலன்களையும் பாருங்கள். ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்மளுடைய உடலை இயக்கிறது எது? உயிர். அப்போ இந்த உடலும் உயிரும் சேர்ந்து செயல்படும் பொழுது தான் நம்மளுடைய செயல்பாடுகளை செய்ய முடியுங்க. அப்போ உடல் தனியாக உயிர் தனியாக இருந்துச்சுன்னா அது எப்படி வேலை செய்யாமல் இருக்கும்? அப்போ லக்கணமும் ராசியும் சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு முழு வேலைகளும் ஒரு செயல்பாடுகளும் செய்யக்கூடுங்க. அப்போ இரண்டு பலன்களையும் சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு உண்டான ஒரு முழு பலன்களும் கிடைக்கும். அதனால் நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல விஷயங்களாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக தொடர்ந்து கடைபிடிச்சிக்கிட்டே வாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நாங்கள் பாதகமான விஷயங்களை சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பாதகமான விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கணுங்க. அதுதான் வந்து இந்த ராசி பலன்களுடைய நோக்கமே. நாங்கள் சொல்கிற சில விஷயங்கள் பாதகமாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது நல்லது. அதே போல் தான் ஒவ்வொரு மாதமுமே நாங்கள் சொல்கிற விஷயங்களில் கவனமுடன் இருந்தாலே போதும், எச்சரிக்கையுடன் இருந்தாலும் போதும். நீங்கள் எதுலேயுமே தெளிவான ஒரு முடிவோடு எடுக்கும்போது எல்லா விதத்திலையுமே நீங்கள் ஏற்றங்களையும் வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொள்ள முடியுங்க. அப்போ ராசி பலன்கள், லக்கண பலன்கள் இரண்டையும் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேறதுக்கு உண்டான ஒரு வழியை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நம்ம மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பார்ப்போமுங்க. அப்போ இந்த மார்ச் மாதம் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளை பார்த்தோம்னா மேசத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பயணம் இருக்குங்க. அதே போல் கன்னிராசியில் கேது பகவானுடைய பயணமெல்லாம் இருக்குது. துலாம் ராசியில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் பயணம் செய்கிறாருங்க. அதான் இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே வருவாங்க.
மகரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனுடைய பயணம் இருக்குது. கும்பத்தில் சனி சூரியன் புதன் பகவானுடைய பயணமும், மீனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவானுடைய பயணமெல்லாம் இருக்குங்க. இப்போ கிரக மாற்றங்களும் இந்த காலகட்டங்களில் நடக்க போகுதுங்க. அப்போ மார்ச் மாதத்தில் 4 கிரகங்களுடைய மாற்றங்கள் நிகழப்போகுது. புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 2/3/2024 அன்று பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனராசியில் இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்வார். அதே போல் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 8/3/2024 அன்று மகரத்திலிருந்து கும்பத்துக்கு சென்று அதிலிருந்து பயணம் செய்வாருங்க. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 14/3/2024 அன்று அந்த கிழமைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரத்திலிருந்து கும்பத்தில் சென்று இந்த செவ்வாய் பகவான் பயணம் செய்கிறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னா 14/3/2024 அன்று கும்பத்திலிருந்து மீனத்திலிருந்து மீனத்தில் போய் உட்கார்ந்து மீனராசியிலிருந்து பயணம் செய்வாருங்க. இந்த கிரக நிலைகள் கிரக மாற்றங்களுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பாதகமான பலன்களா இல்லை சாதகமான பலன்களா அப்படின்றத நம்ம முழுவதுமாக பார்க்க போகிறோம். அப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் உண்டான பலன்களை நம்ம முழுவதுமாக இப்போ பார்ப்போம்ங்க. சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையுமே பார்த்தீங்கன்னா திறமையுடன் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட கடக ராசி கடக லக்கண அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு சமசப்தமஸ்தானமான 7ல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே சூழலுக்கு ஏற்றவாறு எதுலேயுமே பொறுமையோடு செயல்பட வேண்டிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள்லாம் இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய முன்கோபத்தை எல்லாம் இந்த காலகட்டங்களில் குறைத்து கொண்டு எதுலையுமே பொறுமையோடு செயல்பட வேண்டுமுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மைகளை அதிகமாக கொடுக்கும். அப்போ பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு மிக அவசியமாக இருக்குங்க. இந்த மாதம் முழுவதுமே வயதில் மூத்தவங்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள்லாம் இருக்க போகுது என்பதால் பேச்சை நீங்கள் குறைத்து கொள்வது இந்த காலகட்டங்கள் நல்லதுங்க. அப்போ பேச்சில் பொறுமையும் நிதானமும் கடைபிடிங்க, அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 7ல் செவ்வாய் சஞ்சரிப்பதாலும் 8ல் சூரியன் சனி சஞ்சரிப்பதாலும் எதிலும் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்குங்க. பேச்சில் பொறுமையோடு இருங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்காதுங்க. அதனால் சுமாராத்தாங்க இருக்குது. அப்போ விரயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. அப்போ தேவையில்லாத செலவினங்களை எல்லாம் குறைத்து கொண்டாலே போதும், இந்த மாதம் உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரம் சற்று மந்த நிலையில் உங்களுக்கு நடைபெற்றாலும் பார்த்தீங்கன்னா பொருள் தேக்கம் எதுவுமே உங்களுக்கு ஏற்படாதுங்க. அந்த வகையில் உங்களுக்கு மனதளவில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சற்று தீவிரமாகவும் கொஞ்சம் முழு முயற்சியும் போட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நிலைமைகளை எளிதாக சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு காணப்படுங்க. அப்போ கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கெடுபிடிகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பதால் பார்த்தீங்கன்னா எல்லா வகையுமே எளிதாக சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்களுக்கு உண்டாகுதுங்க. இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு ஒரு வகையில் உங்களுக்கு சில துன்பங்கள் வந்தாலும் இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் வீட்டில் வந்து கேது சஞ்சரிப்பது, பாகிஸ்தானமான 9ஆம் வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்வதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்களுக்கு பரிபூர்ண வெற்றியினை தரக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பாகவும் இருக்குங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமசப்தமான ஸ்தானமான 7ல் செவ்வாயும் சுக்கிரனும் சஞ்சரிப்பது பார்த்தீங்கன்னா அவ்வளோ உங்களுக்கு ஒரு விசேஷமாக இல்லாட்டா கூட இந்த ராகு கேது உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுப்பாருங்க. அப்போ எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை தைரியத்தோடு செயல்பட்டு எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறமை உங்களிடம் இருக்குங்க. அப்போ பரிபூர்ண வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு கேது கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அவர்கள் பார்த்து கொள்வாங்க. அதனால் நல்ல நட்புடன் பழகுங்க, நல்ல நட்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். இந்த காலகட்டங்களில் பிறருக்கு தந்த வாக்குறுதிகளையும் பார்த்தீங்கன்னா எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த ராகு கேதுவால் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்போ வெளியூர் தொடர்புகள் மூலமாக நல்ல ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த ராகு கேது உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க போறாருங்க. அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் 10ல் சஞ்சாரம் செய்வது பொருளாதார ரீதியான சில சிக்கல்கள், ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரியான வாய்ப்புகள் தாங்க உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. அதனால் இந்த காலகட்டங்களில் இந்த மார்ச் மே வரைக்கும் தாங்க உங்களுக்கு, அதுக்கப்புறம் உங்கள் நீங்கள் டாப்பில் செல்ல போகிறீங்க. பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அதிக முதலீடு கொண்ட செயல்பாடுகளை எல்லாம் இந்த காலகட்டங்களில் தற்காலிகமாக நீங்கள் தவிர்த்துருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மிக நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு அதிக நன்மைகளையும் கொடுக்குங்க. அப்போ எந்த ஒரு காரியத்திலுமே ஒரு முறைக்கு இந்த காலகட்டங்களில் பல முறை யோசித்து செயல்படுவதன் மூலம் தேவையற்ற நெருக்கடிகள் எல்லாமே நீங்கள் உங்களால் சமாளிக்க முடியுங்க. அப்போ குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிதி நிலைமை இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதெல்லாம் குறைத்து கொள்ளுங்க, அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்குங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சனி பார்த்தீங்கன்னா 8ல் சஞ்சாரம் செய்வது அஷ்டம சனி நடக்குதுங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் உபாதைகள்லாம் உங்களுக்கு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அஷ்டம சனி பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை கொடுக்கும் சொல்லுவாங்க. அதனால் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. வெளியிடங்களில் உணவு உட்கொள்வதையெல்லாம் தவிர்த்துருங்க. அதே போல் தேவையற்ற பயணங்களை எல்லாம் இந்த காலகட்டங்களில் தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக நீங்கள் இரவு நேர பயணங்களை எல்லாம் தவிர்த்துருங்க. அதுதான் உங்களுக்கு அதிகமாக நன்மைகளை கொடுக்குங்க. பொதுவாக வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கவனமும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அதே போல் உங்களுக்கு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நீங்கள் நடந்து கொள்ளுங்க, அது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படலாமுங்க. அதனால் கொஞ்சம் கவனமோடும் இருப்பது, முடிந்தவரை மருத்துவ முதலீடு மருத்துவ காப்பீடுகள் ஏதாவது எடுத்து வைத்துக் கொள்ளுங்க, அது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திற்கு வருகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க, அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கவனமும் எச்சரிக்கையும் தேவைப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தளவுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது தாங்க இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சூரியன் சனி 8ல் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்க. சிறு சிறு பாதிப்பு என்றால் கூட உடனடியாக அதற்கான மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்வது இந்த காலகட்டங்கள் நல்லது.
திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நடைபெறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் சார்ந்த முடிவுகளில் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு நாட்களாக இருக்குங்க. அதனால் கவனமாக இருங்க, எதுலேயும் அவசரம் காட்ட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையுடன் இருங்க. இந்த மாதம் இல்லைன்னா என்ன, மே மாதத்திற்கு அப்புறம் குரு பயிற்சியாகி உங்களுக்கு நல்ல நிலையெல்லாம் எட்டி கொடுப்பாருங்க. அதனால் கொஞ்சம் கவனமுடனும் பொறுமையோடும் இருந்தெல்லாம் போதும், சூப்பராக இருக்கும். தொழில் வியாபாரத்தம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் தற்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் நீங்கள் சரிவர பயன்படுத்தி கொண்டாலே போதுங்க. விரைவில் நல்ல ஒரு ஏற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். தொழில் தொடர்பான கணக்கு வழக்குகளை சரியான முறையில் நீங்கள் கையாள வேண்டிய ஒரு நேரமாகவும் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதல் வேலைப்பளு எல்லாம் காரணமாக உடல் அசதி, சோர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குது. அப்போ வருகின்ற நாட்கள் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாட்களாக இருக்குது. உங்கள் உடன் வேலை செய்பவர்கள் உங்கள் மீது வீண் பழி சொற்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்திலையுமே கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நேரமாகவும் இருக்குங்க. மாணவ மாணவியர்களுக்கு பெரியோர்களுடைய வீண் வாக்குவாதங்கள், பெரியோர்களிடம் பார்த்தீங்கன்னா வீண் வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்த்து நீங்கள் விட்டு படிப்பில் நல்ல கவனம் செலுத்துவது தாங்க நல்லது இந்த காலகட்டங்களில். புனர்பூசம் 4ஆம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான ஒரு சூழ்நிலைகள் காணப்பட்டால் கூட வருமானத்திற்கு குறையில்லாத ஒரு நிலை தாங்க உங்களுக்கு அமையுதுங்க. அப்போ வருமானத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. போட்டிகள் பற்றிய கவலைகள் உங்களை நீங்கள் விட்டுவிட்டு உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. அப்போ போட்டி பொறாமைகளை எல்லாத்தையும் தவிர்த்துருங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்டாகலாமுங்க. சக ஊழியர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கோபப்படாமல் நிதானத்தோடு இருப்பது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த மனஸ்தாங்கல்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சியும் உங்களுக்கு சகஜமான ஒரு சூழ்நிலைகளும் நிலவக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்குறாருங்க. அப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது அதான் இந்த காலகட்டங்களில் நன்மைகளை கொடுக்கும். விட்டு கொடுத்து செல்லுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டும்னா நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது நல்லதுங்க. பிள்ளைகளிடம் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, நல்லது. அதுதான் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமுடனும் வாகன வசதிகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. அப்போ அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிக நன்மைகளை தருங்க. அப்போ கவனமும் எச்சரிக்கையும் இந்த மாதம் தேவைப்படுதுங்க. ஆயுள்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீண்ட தூர தகவல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வகையாக இருக்குங்க. அப்போ எதிலுமே நிதானமுடன் இருப்பது, எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். நீங்கள் அதிக கோபத்தால் வீண் பகைகள் எல்லாமே உண்டாகலாம். அதனால் எச்சரிக்கையுடன் இருங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் கொஞ்சம் ஆர்வத்தை காட்டுவீங்க, அதுலேயும் கொஞ்சம் கவனமுடன் இருப்பீங்க. பண வரத்து உங்களுக்கு தாமதப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. அப்போ கோபத்தை தவிர்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வது காலபைரவரை தரிசிப்பதன் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் எல்லாமே ஏற்படக்கூடுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. 8/3/2024 இரவு 9:20 மணி முதல் 10/3/2024 இரவு 8:40 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் ஈடுபட வேண்டாம். அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்த்துருங்க. இந்த நாள் ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டு வாங்க, உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுப்பாருங்க. நன்றி, வணக்கம்.